இன்றைய தினத்திலே இம்முறை இன்றைய 48வது ஆண்டு விழாவிலே ஸ்ரீதுங்க ஜெயசூர்யாவை நாங்கள் அழைத்திருந்தோம். இது வருகின்ற காலத்திலே இந்த நாட்டிலே இருக்கின்ற இடதுசாரி சக்திகள் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டிய தருணம், பயணிக்க வேண்டிய காலம் என்பதன் காரணமாக ஒரு இடதுசாரி ஐக்கியத்தை நோக்கிய நகர்வாக நவசமசமாஜ கட்சியின் 48வது ஆண்டு விழாவை நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். உண்மையில் அண்மையில் மக்கள் விடுதலை முன்னணியிலிருந்து பிரிந்து சென்ற மூத்த தலைவரான லயனல் போபகே ஒரு கருத்தியலை கடந்த வாரம் பதிவு செய்திருந்தார். அவர் தனது கட்டுரையில் பெல்ஜியம் நாடு தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்காக டச் மொழி பேசுகின்றவர்கள், பிரெஞ்சு மொழி பேசுகின்றவர்கள் அங்கே அதிகார பகிர்வை வழங்கி அந்த தேசத்தை ஒன்றிணைத்திருக்கிறார்கள். உலக நாடுகள் மதத்தை விரட்டி அரசியல் அரங்குக்குள் மதத்தை விலத்தி நாட்டின் வளர்ச்சியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று இலங்கையிலும் மாகாண சபைகளுக்குரிய அதிகாரங்களை வழங்கி தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனையை தீர்த்து புதிய ஆட்சியாளர்கள் தமது கண்களை திறக்க வேண்டும் என்று அந்த மூத்த மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் லயனல் போபகே அறிவித்திருக்கின்றார். அண்மைய நிகழ்வொன்றில் சமசமாஜ கட்சியில் பிரிந்து சென்ற ஜெயம்பதி விக்ரமரட்னா அவர்கள் கூறுகின்றார், சமசமாஜ கட்சி 1972ஆம் ஆண்டு என்னென்ன விதமான அழுத்தத்தின் காரணமாக அங்கே கோல்விநாடி சில்வா 72 அரசியல் அமைப்பில் பௌத்த மதத்தை முதன்மைப்படுத்தியும் ஒற்றை ஆட்சியை புகுத்தியும் என்ன நிலைமை என்றதை மனம் விட்டு பேசியிருக்கின்றார். அவர் கூறுகின்றார், தமிழ் மக்களுக்குரிய அதிகார பகிர்வை தமிழ் மக்களுக்கு மாகாண சபைகளுக்கு மாத்திரமல்ல அதற்கு மீறிய அதிகார பகிர்வை வழங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றார். எனவே இத்தகைய முற்போக்கு சக்திகளை வழிகாட்டலின் கீழ், அதில் ஒரு வியப்பும் இல்லை, 3 வீத ஆதரவு தளத்தில் இருந்த மக்கள் விடுதலை முன்னணியின் கருத்தியலுக்கு இந்த நாட்டு மக்கள் செவிசாய்த்தனர். ஆனால் மக்கள் விடுதலை முன்னணி, தேசிய மக்கள் சக்தி என்ன செய்கின்றது என்றால், முழுக்க முழுக்க ஒரு பிற்போக்குவாத அரசியல் தளத்தை, அரசியல் கருத்தியலை நகர்த்துவதில் தான் அது தனது காலத்தை இப்பொழுது பிரயோகித்துக் கொண்டிருக்கின்றது. அவசரகால சட்டம் வந்துவிட்டது, பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது, மக்களுக்கான ஜனநாயக உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்படுகின்ற போக்கிலே அரசாங்கம் பயணிக்கின்றது. எனவே இதற்கெதிராக இந்த நாட்டிலே வாழுகின்ற இடதுசாரி சக்திகள், தேசிய இனங்கள் ஒன்றிணைந்து ஒரு புதிய அதிகாரத்துக்காக நாம் பயணிப்போம் என்று நவ சமசமாஜ கட்சியின் 48வது ஆண்டு விழாவிலே பகிரங்க வேண்டுகோளை விடுத்து இந்த நிகழ்வை முடிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.